மயில் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மதினி மகளை மணம் முடிக்கும் மறவர் சமுதாயம். சமீபத்தில் எழுத்தாளர், முன்னாள் இராணுவ வீரர், நடிகர் அப்படி ஐயா வேலா ராமமூர்த்தி அவர்கள் வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் மதினி மகளை மணம் முடிக்கலாம் அப்படின்னு, அதாவது மறவர் சமுதாய முக்குலத்தோர் இதில் மறவருங்கிற பிரிவில் வந்து மதினி மகளை திருமணம் செய்யலாம், அவர் வந்து அவருடைய மதினி பொண்ணை தான் கல்யாணம் முடிச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு இதை சொல்லியிருந்தாப்புல. இது ஆப்பநாடு கலாச்சாரத்தில் வந்து இது ஒரு வகை அப்படின்னு சொல்லியிருந்தார். இது வந்து ஒரு பேசும் பொருளாக சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய பேசும் பொருளாக இருந்தது. இதில் க அந்த இந்த வீடியோவுக்கு வந்து நிறைய பேர் வந்து தவறான கருத்துக்கள் வந்து அது வந்து அவர் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து சித்தப்பா முறை வேணும், சித்தப்பா வந்து மகளை வந்து திருமணம் செய்யலாமா அப்படின்னு வந்து சர்ச்சை பேச்சுகள் வந்து எழுந்திருக்கு. இதுக்கு தீர்வு காண்பதற்காக நாங்கள் மயில் டிவி சார்பாக ஆப்பநாட்டை சார்ந்த ஒரு இரண்டு நபர்கள்ட்ட வந்து இதுக்கான விளக்கத்தை நாங்கள் கேட்டிருந்திருக்கோம். அவங்களுடைய விளக்கத்தை கேளுங்க. அதாவது ஒரு சமூக வலைதளங்களில் பொதுவான விஷயங்களை பேசுவதற்கு முன்னே அவங்களுடைய ச கலாச்சாரங்கள், அவங்களுடைய அந்த சமூகம் சார்ந்த எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுறது எல்லாத்துக்கும் நல்லது. பிறர் மனதை புண்படுத்தாமல் பொது வெளிகளில் சரியான கருத்துக்களை பகிர்வது அனைவருக்கும் ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும். வாங்க அவங்களுடைய கருத்துக்களை தெரிஞ்சுக்கலாம்.
ஹலோ, சொல்லுங்க சொல்லுண்ணே சொல்லுங்க சொல்லுங்கண்ணே.
அண்ணா வணக்கம். அண்ணா, இந்த ஐயா வேலா ராமமூர்த்தி அவர்கள் இந்த மதினி மகளை கல்யாணம் பண்ணுறதை பற்றி சொன்னது வந்து கொஞ்சம் ச சோசியல் மீடியாவில் கமெண்ட்லாம் வேறு மாதிரி போட்டிருக்காங்க. அது சம்மந்தம்.
அண்ணா, அது எங்களுடைய வரமுறை அதுதானே.
சரி சரி
அதாவது மகளை கல்யாணம் பண்ணலாமே, அது அவங்க சொல்றாங்க, நம்ம பண்ண முடியாது.
சரி சரி சரி
அதாவது ஆப்ப நாட்டு மறவர்கள் இப்ப மறவர்கள் பொறுத்தளவுல மகளை கல்யாணம் பண்ணலாம், அந்த மாதிரி வரும்.
சரி. ஆ ஆ
அதுவும் ஒவ்வொருத்தரும் ஒரு வரமுறை இருக்கு. அதெல்லாம் வந்து இப்ப சேர்வாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அக்கா மகளை கல்யாணம் பண்ண மாட்டாங்க.
ஆ ஆ
அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு வரமுறை இருக்கு. அது உண்மைதான் அது.
அது என்னன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
ஆனா அதாவது வந்து அளவண்டங்களை வீரங்களைன்னு இருக்கும்.
சரி
இப்ப எங்க அப்பா அளவண்டங்களை, எங்க நான் வந்து அளவண்டங்களை, அதை சொன்னா உங்களுக்கு புரியாது, அதை டீட்டெயிலா போகணும்.
சரி ஆ சரி
இப்ப எப்படி அப்படின்னா, எங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா அவர் வீரங்களை, எங்க அம்மா அளவண்டங்களை, எங்க அம்மாவுடைய கிளை தான் எனக்கு வரும்.
சரி சரி சரி
எங்க அப்பா கலை வந்து எனக்கு செல்லாது. எங்க அப்பா கலை வந்து எனக்கு வந்து அவருடைய தங்கச்சி இருக்கு பாருங்க,
சரி. ஆ ஆ
அவனுடைய தங்கச்சி மகளா நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறலாம்.
சரி.
தங்கச்சி மகளை கல்யாணம் பண்றப்ப அது என்ன முறை வருங்கிறத நீங்க அதாவது எனக்கு அதாவது எப்படி சொல்றதுன்னா, எங்க அத்தையா இருந்தாலுமே அதை நம்ம அவங்க வீரங்களை அந்த வீரங்களையில உள்ளவங்கள நாங்க கல்யாணம் பண்ணிக்கலாம்.
சரி. ஆ, ஆ, ஆ.
அப்ப அந்த வந்து மக முறைக்கே வரும் அது. இப்ப நான் எங்க எங்க அப்பா வந்து வீரங்களையா இருக்காரா, அது ஒரு வழியில பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கிளையிலேயே அவங்க மக முறைக்கு வரும்.
சரி. ஆமா. சரி.
அப்ப அதை நம்ம வந்து மக முறையில அந்த அந்த கிளை கிளை வழியில வந்து நம்ம கல்யாணம் பண்றது.
அதாவது அப்பா ம- முறை கிளையில அ, பொண்ணு எடுத்துக்கலாம்.
உள்ளவங்கள நம்ம பொண்ணு பொண்ணு நம்ம எடுக்கணும். எங்க அப்பா அம்மாவுடைய கிளையில எடுக்கவே மாட்டோம்.
ஆ, அம்மா அம்மா வழி கிளையில பொ- பொண்ணு. ஆ, சரி சரி சரி. இல்ல அது இது
அந்த அளவண்ண இப்ப நான் அளவண்ணங்களைன்னா அளவண்ணங்களே நான் கல்யாணம் பண்ணக்கூடாது.
சரி சரி சரி.
மதினி மகளை கல்யாணம் பண்ணலாம். மதினி மகங்கையில இப்ப எனக்கு வந்து எப்படின்னா என் எங்க அத்தை புள்ள இருக்குன்னு வைங்க, எங்க அத்தையோடைய புள்ள புள்ள வந்து எனக்கு எனக்கு செல்லும்.
ஆ. சரி. சரி.
எங்க அத்தையோடைய புள்ள புள்ளையும் செல்லும்.
ஓ.
அப்ப அது புள்ள முறைக்கு வரும்ல, மக முறைக்கு வருது இல்ல,
ஆமா ஆமா ஆமா.
அதுவும் எனக்கு செல்லும். அப்ப அது எப்படின்னா அந்த கிளை வழிகள்.
ம். இல்ல இல்ல, அது அதுல நீங்க சொ- சொல்றது கொஞ்சம் விளக்கமா சொல்லணும். அந்த
இப்ப இருங்க, எங்க அப்பாவுடைய தங்கச்சி இருக்குனே, எங்க அப்பாவுடைய தங்கச்சி புள்ளைய நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
சரி. சரி.
எங்க அப்பாவுடைய தங்கச்சி புள்ளைய நான் கல்யாணம் பண்றேன்னு சொல்ற பாருங்க, அதுக்கு ஒரு மகன் இருந்தாலும் அதை நான் கல்யாணம் பண்ண, அப்ப அது எனக்கு மக முறை வரும்ல.
ஆ, அது உங்களுக்கு முறைக்கு அது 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 என்ன முறையில அந்த இதை எடுக்கீங்க?
இப்ப அதை சொல்றத உங்களுக்கு தெளிவா கேட்டுக்கிறோம்னா, இப்ப எங்க அப்பாவுடைய கிளை வந்து வீரங்களை,
சரி.
வீரங்களையில என் த எங்க அப்பாவுடைய தங்கச்சியும் வீரங்களையாத்தான் இருக்கும்.
சரி சரி.
அப்ப எங்க அப்பாவுடைய தங்கச்சியோட மகளும் வீரங்களையாத்தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ.
அந்த எங்க அத்தையுடைய மகளுடைய மகளும் வீரங்களை தான்.
ஆ ஆ ஆ.
புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது புரியுது. அதாவது இப்போ பொண்ணு நீங்க வ- சொந்தத்துக்குள்ளே கட்டுனா இந்த மாதிரி கட்டுவீங்களா, இல்ல வெளியில?
நாங்க அந்த கிளைய வச்சுதானே எடுப்போம்.
ஓ, கிளை கிளை எப்படி இருந்தாலும் இது பண்ணி கொடுங்க.
ஆமா, எனக்கு வந்து இப்ப நான் வீரங்களை தான் கல்யாணம் பண்ணணும்.
சரி சரி சரி.
வீர இப்ப எப்படி பாத்தீங்கன்னா, எங்க அம்மா இருக்காங்கல்ல, என் தங்கச்சி வீட்டுக்காரர் வந்து எங்க அம்மா வந்து மதினியும் பாரு, மதினி மகளை கல்யாணம் பண்ணிருக்காரு.
ஆமா. சரி.
அப்ப அது மக முறை வருது.
ஓ சரி சரி.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆ ஆ.
இப்ப எங்க மச்சியா இருக்காருல்ல, என் தங்கச்சி வீட்டுக்காரு, எங்க அம்மா வந்து மதினி வரும், மதினி மகளை கல்யாணம் பண்ணிருக்காரு.
ஆமா ஆமா. சரி. ஓ சரி சரி சரி.
அப்ப அதுக்கு மக முறை தானே.
ஆமா ஆமா.
மதினி மதினியோடைய மக வந்து மக தானே வரும்.
ஆமா.
அப்ப மக முறை வருதுல்ல. எங்க அப்பா வீரங்களை, எனக்கு எங்க அம்மா தான் வரும்.
சரி. ஆ ஆ.
அளவண்டங்களை அந்த வாரிசுல அப்படியே வரும். உங்களுக்கு புரியாது இது.
சரி.
அதாவது இதை யோசிக்கணும், நீங்க யோசிச்சு பார்த்தா தான் உங்களுக்கு புரியும்.
இல்ல, இது இது விஷயம் தெரியாமல் சமூக வலைதளங்கள்ல ச- தவறான கமெண்ட்டுகள் பதிவு பண்றாங்க. இதுக்கு உங்களோட உங்களோட கருத்து?
அது இது ஆப்ப நாட்டு மறவர்களுடைய விதி விதிவிலக்கு இதுதான்.
சரி சரி.
இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா, நான் வந்து ஆஹ் எனக்கு என் அளவண்டங்கள் அப்படின்னா நான் அளவண்டங்கள் பிள்ளைய கல்யாணம் பண்ண முடியாது.
சரி சரி.
அந்த பிள்ளைய எனக்கு வந்து தங்கச்சி வாரிசுல வரும்.
ம் ம்
அதாவது என் சொந்தத்துல போயிடும், என் ரத்த சொந்தத்துல போயிடும்.
சரி, சரி, சரி.
இப்ப வந்து நான் பண்ணணும்னா நான் வீரங்களையே தான் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும்.
சரி, சரி, சரி. ஆ, ஆ, ஆ.
நான் அளவண்டங்களையவே பண்ணுனாதான் தப்பு. அதாவது தங்கச்சி முறையை கல்யாணம் பண்ண தப்பு.
சரி, சரி.
மகளை கல்யாணம் பண்ணலாம், எங்க இதுல மக முறையை கல்யாணம் பண்ணலாம்.
ஆ, ஆ. இது இந்த கிளைகள் எதுக்காண்டி நீங்க பயன்படுத்துறீங்க?
எந்த எந்த கிளையா?
இப்ப நீங்க கே-
கிளை இது வந்து இது வந்து பாரம்பரியம், அது வருஷத்துல இருந்து வந்துகிட்டு தானே இருக்குது.
சரி, சரி.
இது வந்து தமிழோட அதாவது எங்க ஆப்பநாட்டு மரபுகளுடைய இது ஒரு பண்பாடு,
இது என்ன சம்பிரதாயம்? எ- எதுவும் ஆ.
சம்பிரதாயம் கிடையாது. கலாச்சாரம் மாறிடக்கூடாது. இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா நான் வீரங்களையில தான் பொண்ணு எடுக்கணும்.
ஓ,
எங்க அப்பா வீரங்களை, எங்க அப்பாவுக்கு ஏத்த மாதிரி தான் அந்த அந்த கிளை பொண்ணை தான் நான் எடுக்கணும்.
சரி. சரி, சரி, சரி.
இப்ப எங்க அப்பாவுடைய அந்த அவங்களுடைய பிளட்டு சம்பந்தப்பட்டது அந்த வீரங்களை பிளட்டு, அந்த பிள்ளையை தான் நான் அளவண்டங்களுக்கார நான் கல்யாணம் பண்ணணும்.
சரி. ஓ, சரி, சரி, சரி.
இதை விட்டுட்டு நான் வேற எங்கேயும் கல்யாணம் பண்ணோம்னா அந்த உறவு முறைகள் மாறிடும்.
மாறி மாறி.
மாறிச்சுன்னா அது வந்து நம்ம வந்து அது கலப்படங்கள் ஆயிரும். அதை வந்து நம்ம எதுவும் கண்டுபிடிக்க முடியாது.
சரி, சரி, சரி.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் இருக்கேன் அப்படின்னா என் பிள்ளை இருக்குன்னு வைங்க, என் பிள்ளை வந்து அளவண்டங்க அளவண்டங்களை பையனை தான் கல்யாணம் பண்ணணும்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அவனுடைய அவனுடைய ரத்த ரத்த சொந்தம் எல்லாம் என் பொண்டாட்டி வெளியில போயிடும்.
சரி, சரி, சரி.
அவனுடைய ரத்த சொந்தம் எல்லாமே அவன் பொண்டாட்டி வெளியே, என் என் பொண்டாட்டி வெளியில போயிடும்.
சரி, சரி, சரி.
என் பொண்டாட்டி வீரங்களை,
ஆ, ஆ.
என் பொண்டாட்டி வீரங்களையில அவன் வந்து என்ன பண்ணா அளவண்டங்களையில பொண்ணு எடுக்கணும். எங்களுக்கு இப்படியே அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆ. அதாவது அதாவது தா- தாய் தாய் வழியிலே போறது.
அதாவது வெளியில போகாம அளவண்டங்களை வீரங்களை, அளவண்டங்களை வீரங்களை இப்படியே போய்கிட்டு இருக்கும்.
ஆ, ஆ, ஆ. சரி, சரி, சரி.
இப்ப அவர் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா அவர் வீணியங்களைன்னு சொல்லி இருக்கிறாரு.
சரி.
வீணியங்களையில அவர் முடிச்சது ஏதோ ஒரு கிளை இருக்கு, அது அவ்வளவு நான் தெளிவா கேட்கல.
சரி.
இதுதான் எங்க ஆப்பநாடு, அதான் ஆயிரம் சொல்லுவாங்க எங்களுடைய வரை வரைமுறைகள் இதுதான். ஆனா கடைசியில அதை கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா அது ஒரு வகையில மதினி முறையிலையும் வரும், மக முறையிலையும் வரும்.
சரி, சரி. ஆ. ம். சரி, சரி.
மதினி மக நம்மளுக்கு மக தானே வரும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப மதினியும் அதே கலை தான், அவங்க அந்த அம்மாவுடைய கலை தானே அவங்களுக்கு வரும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப அவ அது நம்மளுக்கு உறவு முறை தானே.
ஆமா, கண்டிப்பா.
மதினின்னா இப்ப வீரங்களைன்னா வீரங்களை பொண்ணை நான் எடுக்கிறேன், அவங்க அம்மா கலை தான் அந்த பிள்ளைக்கு வரும், அந்த கிளை பொண்ணை தான் நான் எடுக்கிறேன்.
சரி. ஆமா. ஓ.
இப்ப ஆக்சுவலா சொல்ல போனா எங்க அம்மா அளவண்டங்களை, எங்க மச்சான் வந்து வீரங்களை.
சரி. ம், ம்.
என் முறைப்பிரகாரம் பார்த்தா, அதாவது அந்த முறையில பாத்தீங்கன்னா அவங்க வந்து எங்க அம்மா வந்து மதினி முறை வரும். கனெக்ட் பண்ணி பாக்குறப்ப, சுத்தி முத்தி பாக்குறப்ப அவங்க அப்பாவை வச்சு பாக்குறப்ப மதினி முறை வரும்.
ஆ, ஆ, ஆ. ம், ம்.
மதினி முறை வரப்ப மதினி மகளை கல்யாணம் பண்ணியிருக்காரு எங்க மச்சான்.
சரி, சரி.
அப்ப அது மக முறை.
ஆ, ஆ.
இதுதான் அதாவது அந்த வரைமுறைகள் அந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்க உள்ள போய் பார்த்தாத்தே அது உங்களுக்கு புரியும்.
தெரியும், தெரியும். ஆ.
அது முட்டா பயல்களுக்கு அது புரியாது. அது அதாவது மக முறையை நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறோம். இதே வந்து சேர்வார் எடுத்துக்கிட்டீங்கன்னா சேர்வார் வந்து அக்கா மகளை கல்யாணம் பண்ண மாட்டாங்க.
ஆ. ஆ, ஆ.
சேர்வாரை பொறுத்தளவுல அக்கா மகளை முடிக்க மாட்டாங்க, அத்தை மகளை முடிப்பாங்க அவங்க.
சரி.
அது அதையும் நம்ம வழியில வரும் அப்படியே.
சரி, சரி, சரி.
அவங்களுடைய வரைபாடெல்லாம் வேற.
ம், ம், ம்.
அவங்களுக்குள்ள ஒரு அதை ஏதோ ஒரு இது சொல்லுவாங்க, அதை பட்டம் சொல்லுவாங்க.
சரி, சரி.
அந்த பட்டத்தை வச்சு வரும். கல்லர்களுக்கு ஒரு பட்டத்தை வச்சு வரும்.
ம், ம், ம்.
ஆஹ் வாண்டையார் குரூப் வந்து ம மல்லிகொண்ட வாண்டையாரை க கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
சரி சரி சரி.
அது சொல்றது அவங்க ஆயிரம் சொல்லுவாங்க. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் இருக்கேன் அப்படின்னா அளவண்டங்களை அளவண்டங்களைக்குள்ள அந்த கொத்து வச்சு வரும். சிங்க கொத்து எங்களுக்கு வந்து அளவண்டங்களைக்கு சிங்க கொத்து,
ம். சரி
வீரகலக்காரர்களுக்கு ஆப்ப கொத்து. அதை வச்சுதான் அந்த முறையெல்லாம் கண்டுபிடிப்பாங்க.
சரி சரி சரி.
அது நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கிற முடியாது, உள்ள போனா தான் புரிய முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது விஷயமா தெரியணும் அப்படின்னா அவர் வீரபெருமாளை கேட்டீங்கன்னா விவரமா டீட்டெயிலா சொல்லுவார்.
சரி சரி சரி.
ஆப்பநாட்டு மறவர் சங்க தலைவர் வீரபெருமாள் இருக்காருல்ல, அவரை கேட்டீங்கன்னா அவரு அதனுடைய விளக்கமே அது ஒரு புக்கே வச்சிருக்காரு, வரலாறு புக்கே இருக்கு அவர்கிட்ட.
ஆமா ஆமா ஆமா. சரி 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 சரி.
அதனுடைய நீங்க அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா நீங்க ஆப்பநாட்டு மறவர் கிறிஸ்டின் போட்டு பாருங்க நெட்டுல, அதுல வரும் பாருங்க.
சரி சரி
நீங்க அதுல படிச்சு பார்த்து நீங்க அதுல கூட நீங்க எடுத்து போட்டுக்கலாம்.
சரி சரி.
நான் சொல்லி புரியுங்கிறதோட அந்த ஆப்பநாட்டு மறவர் கிறிஸ்டின் போட்டீங்கன்னா அது கூகுள்லயே வரும்.
ஆ ஆ. சரி சரி.
அதை எடுத்தீங்கன்னா அந்த டீட்டெயில் பூராமே வரும்.
ஓ.
அதுலயே வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு பிரிவு, பதினெட்டு கிளை இருக்கு.
சரி சரி.
அந்த பதினெட்டு கிளைக்கும் பதினெட்டு கொத்து இருக்கு.
ஆ.
அந்த கொத்துகள்ல வச்சுதான் அந்த வழிமுறைகள் சம்பந்தம் பண்ற முறைகள் வரும்.
சரி சரி.
அதை நீங்க கூகுள்ல போட்டு பாருங்க, நான் சொல்றதோட அது உங்களுக்கு தெளிவா புரியும்.
சரிண்ணா சரிண்ணா.
அதை படிச்சு பாருங்க.
சரிண்ணா, நன்றிண்ணா நன்றி.
Okay okay okay.
ஆ ஆ.
வந்துண்ணே அண்ணே குமார் தேவர் அண்ணே வணக்கம்ண்ணே.
ஆ சொல்லுங்க.
ஆப்பநாட்டு சீமையிலேருந்து பசும்பொன் ஐயா ஊர், சித்தர் சித்தர் ஊர் பக்கத்துலேருந்து எனக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் மீனாட்சிபுரம், செய்யாமங்கலம் பக்கம் மீனாட்சிபுரம், வளம்பூர் தேவர் பேசுகிறேன்.
சரி சரி சரி. ஆ
அதாவது வந்து அண்ணன் வேலராமமூர்த்தி தேவர் அண்ணன் பேசுனது வந்து அது அது உண்மைதான்.
ஆ ஆ.
அது எப்படி அந்த கருத்துக்கள் எப்படின்டா கருத்து மக்களுக்கு புரியுற மாதிரியா பேசினா தான் சில பேர்த்துக்கு தெரியும், சில பேர் தெரியாமல் கூட இருப்பாங்க.
சரி.
முன்னோர்களுக்கு தெரியும், இப்போ உள்ள தலைமுறைகளுக்கு தெரியாதுல அது என்ன விஷயம் அப்படின்ட்டு.
ம்.
அதாவது இப்போ வந்து நான் வந்து வீரமரத்தை, நான் வந்து வீணியங்களை, என் மனைவி வந்து மறுவிடுகளை.
சரி சரி
நான் கட்டியிருக்கிறது வந்து எங்கள் அப்பாவுடைய தங்கச்சி மகளை தான் நான் கட்டியிருக்கேன்.
சரி சரி
அப்போ எங்கள் அப்பா மறுவிடுகளை, எங்கள் அப்பத்தா மறுவிடுகளை, எங்கள் எங்கள் அப்பாவும் மறுவிடுகளை, எங்கள் அப்பா கூட பிறந்த தங்கச்சி மறுவிடுகளை, எங்கள் அத்தை மகளை தான் நான் கட்டணும்.
சரி.
அது இந்த கொண்டையங்கோட்டை மறவர் இப்போ பாரம்பரியத்திலேருந்து எப்படின்டா அத்தை மகளை தான் கட்டணும்.
ம். சரி.
எப்படின்டா அப்பா கூட பிறந்த தங்கச்சி மகளை அக்கா மகளை நான் எங்கள் அப்பா நான் மகன், நான் வந்து எங்கள் அத்தை மகளை நான் கட்டணும்.
ம். சரி
அப்போ எங்கள் அத்தை மகன் என்னை விட பெரியவங்க, அதை வேறு இடத்துல கட்டி கொடுத்துருவாங்க.
சரி. ம் ம்.
அப்போ கட்டி கொடுத்த உடனே நானும் மட்ட பையனாக இருந்தேன். நான் வந்து அவங்க கட்டி கொடுக்க இல்லைன்னா ஒரு ஆறு வயசு ஏழு வயசு இப்படி இருப்பேன்.
சரி. ம் ம்.
அப்போ அந்த நேரம் கட்டி கொடுத்துருவாங்க.
ம்.
கட்டி கொடுத்த உடனே அவங்களுக்கு குழந்த முத பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சுன்னு வைங்க.
ஆ.
அதை எப்படி அப்படின்டா அவங்க வாக்கப்படுறது எனக்கு எங்கள் நான் என் அவங்க தாய் மாமா தாய் மாமா எனக்கு தான் பொண்ணை முறையாக கொடுக்கணும்.
ம். ம். சரி.
அப்போ நான் வந்து மற்ற ஆளாயிடுவேன், அவங்க குழந்தை பிறந்து அதுவும் பெரிய பொண்ணு ஆயிரும், ஒரு அஞ்சு வருஷம் இளமையாக இருக்கும்ல.
ஆமாமா.
அவங்க வந்து எங்கள் எனக்கு வாக்கப்படுற முறைக்கு அவங்க மகளை எனக்கு கொடுப்பாங்க.
ம், ம். சரி.
என் மாமா மையன் என் மகளை கொடுக்குறேன், நான் வாக்கப்படுறது
ம். இது என்ன என்ன காரணத்தினால இத அப்படி குடுத்தாங்க?
அதையும் சொல்ல வரேன் சார், சொல்லிடுறேன், முடிஞ்சா சொல்லிடுறேன். என் மாமா மையன் நாங்கள் வெளியே விட மாட்டேன், என் மகளை கொடுப்பேன் அப்படின்னு அவங்க கொடுத்துருவாங்க.
சரி.
எப்படி முறையில் கொடுக்குறாங்கண்டா, அதே அத்தை மக எங்கள் அண்ணன் கட்டி என் கூட என் கூட பிறந்தவர் அண்ணன் எங்கள் அத்தை மகளை கட்டியிருந்தா அந்த மகளை நான் கட்ட மாட்டேன்.
ஆ. ம், ம். சரி.
ஏன்டா என் கூட பிறந்த அண்ணன் கட்டியிருக்காரு மதினி, அவங்க முறைக்கு வாக்கப்பட்டு வந்துட்டாங்க, அண்ணன் மகளை நான் கட்ட மாட்டேன்.
ம், ம். சரி. ஆ, ஆ.
அடுத்த இடத்துல கட்டி கொடுத்துட்றாங்க எங்கள் அத்தை மகளை.
சரி, சரி.
அவங்க வாழ்றதுக்காக சொத்து போயிடக்கூடாது.
ஆ.
எப்படி எங்கள் அம்மா பிறந்து வளர்ந்த இடம் அந்த இடம், அந்த சொத்தை அடுத்த ஆளக்கூடாது, நம்ம தான் ஆளணுங்கிறதுனால அவங்க வேற இடத்துல கட்டி கொடுத்ததுனால அவங்க உள்ள எங்கள் கொழுந்தனுக்கு கட்டி கொடுப்பாங்க.
ம். சரி. சரி. ம். சரி, சரி.
இதே இது கூட பிறந்த அண்ணன் எங்கள் அத்தை மகளை கட்டிடுறான்னா அந்த மகளை நாங்கள் கட்ட மாட்டோம். அது வந்து தான் பெத்த மகன் மாதிரி நினைப்போம், கட்ட மாட்டோம்.
ம். சரி.
அடுத்த இடத்துல கொடுக்கறது கொடுத்ததுனால உள்ள இடத்துல கொடுப்பாங்க.
ஆ.
இதுதான் முறை. நல்லா புரிஞ்சுக்கிச்சுங்களா?
ஆ.
அடுத்த இடத்துல கட்டி கொடுத்ததுனால தான் எங்கள் மதினி மகளை நான் கட்டுவேன்.
ஆ. சரி, சரி. அதாவது வெ வெளிய போ வெளிய போன பொண்ண உங்க உறவு முறைகள்ல கொண்டு வர்றதுக்கு.
அது கொண்டு வர்றதுக்கு தான் இழுக்கிறான்.
சரி.
அதே மதினி எங்கள் அத்தை மகன் எங்கள் அண்ணன் என் கூட பிறந்தவர் கட்டியிருந்தாங்கன்னா அந்த மகளை நாங்கள் கட்ட மாட்டோம். அது பெத்த மகன் மாதிரியா கட்ட மாட்டோம்.
சரி, சரி. சரி, சரி, சரி.
அது வேற இடத்துல போனதுனால முறை வரும்.
ஆ, ஆ. சரி.
அப்போ மச்சிலாட்ட மச்சி விட்டு பிள்ளை அப்படிங்கிறனால கட்டி.
ம், ம், ம்.
இதுவே ஒன்று.
சரி.
இவ்வளோ தூரம் பேசுனதுக்கு காரணமே இது ரெண்டே வார்த்தை தான். அவங்க வெளியிடத்துல கொடுத்ததுனால நாங்கள் உள்ளிடம் வேணுங்கிறதுனால கட்டுறது.
சரி, சரி. ம். ம், ம், ம்.
இதே இதுக்கு ஏன் கூட பிறந்த அண்ணன் எங்கள் அத்தை மகளை கட்டியிருந்தா அதே அத்தை மக பிள்ளைய நான் கட்ட மாட்டேன்.
ஆ, ஆ. ஓ!
புரியுதுங்களா? இதுதான் பாயிண்ட்.
சரி, சரி, சரி. இல்ல இப்ப இ இதோட இந்த இந்த தேவர் சமுதாயத்துல இந்த ம மறவர் பிரிவுல வந்து இந்த அ மதினி பொ மகள கட்டுறதுக்கு வந்து இவ்வளோ அ விஷயம் இருக்கு.
இவ்வளோதானே.
இது தெரியாம சில பேரு சமூக வலைதளங்கள்ல தேவையில்லாத பதிவா விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது இது இத பத்தி
அது வந்து எப்படிங்க கள்ள கள்ளர் மறவர் அகமுடையார் இந்த மூணு நம்ம முக்குலத்தோர் தேவர் இனம் தேவர் இனம் மூணு பேரும்.
சரி. ம். ம். சரி.
ஆனால் மறவர் தான் இந்த மதினி மகளை கட்டுவோம். அதுவும் வெளியில் போன இடத்துல உள்ள வேணும் அப்படிங்கிற சொந்தம் வேணுங்கிறதுனால கட்டிடுறோம்.
சரி. ம், ம், ம்.
இதே சேருவாரும் கள்ளரும் நம்ம அது நம்ம சொந்தக்காரவங்க இவங்க அத்த அக்கா மகளை கட்டுறாங்க, கூட பிறந்த அக்கா மகளை கட்டுறாங்க.
ம். ஆ. அக்கா மகள.
இதுக்கு என்ன அர்த்தம்ங்கிறது எனக்கு தெரியலை.
சரி.
நான் நம்ம மறவர் முக்குலத்தோரில் மறவர் இந்த மாதிரி சமய சம்மந்தம் பண்ணுறத நம்ம வெளிப்படை இதுதான் விஷயம்.
ஆ. சரி. ம், ம்,
வெளியிடத்துல போனதுனால தான் நாங்கள் கட்டுறோம். இதே எங்கள் அத்தை மகளை எங்கள் கூட பிறந்த அண்ணன் கட்டியிருந்தா அந்த மகளை கட்ட மாட்டான்
சரி, சரி, சரி.
அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த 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 கருத்து வந்துருச்சு.
ஆ, ஆ, ஆ.
இதே இவங்க கட்டுறாங்கல்ல ரெண்டு பேரும், நம்ம சொந்தக்காரங்களே இவங்க அக்கா மகளை கட்டுறாங்கல்ல, இது என்ன அர்த்தம்ங்கிறது வெளியில் வந்தால் கூட நல்லாயிருக்கும்.
ஆ, ஆமாமாமா. சரி, சரி, சரி.
ஆமாண்ணே, வணக்கம்ண்ணே. இதை கொஞ்சம் வெளியே படுத்துங்க. ரைட்டு, ஓகே. புரிய புரியாதவங்களுக்கு புரியட்டும்.
ஆ, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதான் வந்து தேவையில்லாத சொல்கிறாங்க சொல்கிறாரு நம்ம இனத்துக்குள்ளே இப்படி சொல்கிறாரு, இது தவறான வார்த்தைகள்னு சொல்கிறாங்கல்ல.
ம். ஆமாமா.
தவறான வார்த்தைக்கு அதை புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல நம்ம உறவு, அவருக்கு இந்த முகநூலில் இதை போட்டு விடுங்க, பு அவங்க தெரிஞ்சுக்கிறட்டும்.
ஆமா.